பிரியா, பிரியா.
அத்தை போகும்போது நல்லா தானே போனீங்க, ஏன் இப்படி வரும்போது இப்படி நடந்து வர்றீங்க?
ஆ, நீ தாண்டி இதுக்கெல்லாம் காரணமே.
ஆ,
என் காலவே ஒடிச்சிட்டடி.
நான் என்ன பண்ணேன், நான் வாட்டுக்கு செய்வனேன்னு வீட்டுல இருக்கிறேன்.
நான் என்ன கேட்டேன், நீ போய் ரேஷன்ல அரிசி வாங்கிட்டு வான்னு சொன்னேல.
ஆமா
நான் அடியே காசு இருந்தா ஒரு முப்பது ரூபா கூட்டின்னு கேட்டேனா, அதுக்கு என்ன சொன்ன நீ?
கேட்டீங்க. என்னத்த சொன்ன?
அது கூட மெமரி லாஸ் ஆயிருமே உனக்கு. எனக்கு அதெல்லாம் தெரியும். பிரி பஸ்ல போங்க, உங்களுக்கு எதுக்கு காசுன்னு தானே சொன்ன.
ஆ, நான் மார்க்கெட்டு போறப்ப காசு கேட்டா என்ன சொல்றீங்க? ஃப்ரீ பஸ்ல போ, பத்து ரூபா மிச்சம் பண்ணு அப்படின்றீங்கல்ல, அதான் நானும் உங்கள்கிட்ட சொன்னேன்.
மார்க்கெட்டுக்கு போறது வேற, ரேஷன் கடைக்கு போறது வேற. அங்க போனேன்னு முப்பது பேரு நாற்பது பேரு நூறு பேரு வந்து பஸ்ல ஏறி என் காலவே போட்டு மிதிச்சு நகட்டி ஒண்ணுமில்லாம பண்ணிட்டாங்கடி.
பரவாயில்ல, நான் நினைச்சத பஸ்ல நடத்திருக்காங்களே.
இப்ப எனக்கு காலும் நடக்க முடியல, நான் என்னதான் பண்றது? எனக்கு சமையல் பண்ணவும் யாரும் இல்ல. இப்ப நீதான் வந்து பண்ணித்தார, இல்ல உன்னை நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
ஆ, வந்துட்டீங்களா வாங்கின விலைக்கு. இப்ப நல்லா போயிட்டு வந்திருந்தீங்கன்னா, சொகுசா உட்கார்ந்துகிட்டே போயிட்டு வந்திருந்தீங்கன்னா, ஆஹ் உன்னைய மாதிரி வருமா நான் சொல்லிருப்பீங்க. அப்பயும் ஏதாச்சும் குறை சொல்லி என்னையதான் வேலை பார்க்க கூட்டு போயிருப்பீங்க. அதுக்கு கால் உடஞ்சதே பரவாயில்ல, உங்களுக்கு ஸ்டூல் ரெடி பண்ணி தரேன், அதுல ஏறிக்கிட்டு சமைங்க போங்க.
அப்பயே என் மக சொன்னா, நீ எப்ப பாரு உன் மருமகனு ஏறி விழுந்துட்டு செய்யறே, உன்னைய வரும் நாளைக்கு வச்சு செய்வான்னு சொன்னா அது கரெக்டா தான் இருக்கு. இப்ப எனக்கு சேர் போடுறியா?
அடி பாவி மாமியாரே, ஒரு நாள் ஒத்த ரூபா கேட்டா தரதில்ல, இதுல மருமகளுக்கு விழுந்து விழுந்து செய்யறாங்களாம்.
சரி தள்ளு, நான் போய் சேர்ல உட்காரேன், எனக்கு டீ போட்டு எடுத்துட்டு வா.
உங்க வீட்டுக்கு போங்க, அங்க நான் ஸ்டூல் அனுப்பி விடுறேன், ஏறி உட்காந்துக்கிட்டு டீய போட்டு குடிங்க போங்க.
தள்ளுடி மொத, நான் போய் உட்கார்ந்து இருக்கிறேன். எப்போ என் புருஷன் அப்பயே சொன்னாரு, அவ பேச்ச கேட்டு நான் இருந்திருந்தேன்னா இப்படி எல்லாம் இருக்குமா எப்பே. ஏ டீய போட்டு எடுத்துட்டு வாடி போடி. ஏண்டி என்கிட்டயே முப்பது ரூபா கேட்டதுக்கு பஸ்ஸுக்கு உனக்கு எதுக்கு காசு, ஃப்ரீ பஸ்ல போவா? என் காலு சுளுக்கவும் இல்ல சலுக்கவும் இல்ல, நான் நல்லா தாண்டி இருக்கேன். நாலு நாளைக்கு உன் வீட்டுல படுத்து உன்னைய வச்சு செய்யலைன்னா அப்புறம் பாத்துக்கடி. அடி ஆத்தி முட்டு சுடு தண்ணி காப்பி கேட்டனே, அதுக்கே இன்னும் வரலையே. இவன் என்னைக்கு சோறாக்க போட போறான்னு தெரியலையே.
சோத்துக்கு பதிலா விஷத்தை வச்சு போடுறேன், இந்தாங்க டீ.
டீ கொண்டு வந்துட்டியா?
ம்
நல்லா சூடா இருக்குல்ல?
ஊத்தி பாக்குறீங்களா?
ஏய் ஏற்கனவே காலும் போச்சு, இதுல ஊத்தி வேற பாக்குறியா? நீ என்னை வேக வைக்க பாக்குறியா? சரி நான் டீய குடிச்சுக்கிறேன், போய் நல்லா நெஞ்செலும்பா வாங்கிட்டு வந்து கொஞ்சம் சூப் வச்சு குடுத்துட்டு அப்படியே நல்லா குழம்ப வச்சு குறி, நான் சாப்பிட்டு போறேன் ஒரு வாயு.
சரி, உங்க கழுத்துல போட்டிருக்க சங்கிலிய கழட்டி கொடுங்க, அடகு வச்சு உங்களுக்கு என்னென்ன கறி வேணுமோ அத்தனை கறியை செஞ்சு போடுறேன்.
இதுக்கு தங்கம் நினைச்ச நீ, அது பித்தாளடி.
அதான் இங்க வந்து உட்காந்துருக்கோம், இல்லாட்டினா மக வீட்டுக்கு போயிருக்க மாட்டியா?
போ எடுத்துட்டு வா கறிய.
போங்க, சூப் வச்சு வச்சிருக்கேன், போய் சாப்பிடுங்க.
இதுக்கு எவ்வளவு வெடப்பா சொல்லிட்டு போறவ? எனக்கா ரேஷன் கடைக்கு போனேன், உனக்கு தாண்டி ரேஷன் கடைக்கு போய் என் காலை ஒடிச்சு உக்காந்துருக்கேன். சரி போட்டு டைனிங் டேபிள்ல வையே, நான் சாப்பிட்டுக்கிறேன், போ போ.